இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெல்லையில் கவினை கொன்றது எப்படி என சம்பவ இடத்தில் நடித்து காட்டிய கொலையாளி சுர்ஜித். நெல்லையில் கவினை ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித்தை நடித்து காமிக்க வைத்து சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகின்றனர். கவின் ஆணவ படுகொலை வழக்கில் சுர்ஜித்தை 2 நாட்கள் காவலில் எடுத்து விசாரித்து வரும் சிபிசிஐடி போலீசார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே இருக்கக்கூடிய ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த ஐடி ஊழியர் கவின் கடந்த 27ஆம் தேதி பாளையங்கோட்டை கேடிஎஸ் நகரில் வைத்து சுர்ஜித் என்ற வாலிபரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவத்தில் சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். தற்போது வழக்கை சிபிசிஐடி போலீசார் பல்வேறு கோணங்கள்ல விசாரணை நடத்திட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியாக பாளையங்கோட்டை சிறையில் இருந்த சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோரை சிபிசிஐடி போலீசார் காவலில் எடுத்து விசாரிக்க நெல்லை மாவட்ட இரண்டாவது அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் அவர்களுக்கு 2 நாட்கள் அனுமதி அளித்து நேற்றைய தினம் நீதிபதி ஹேமா ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு முதல் தற்போது வரை தொடர்ச்சியாக சிபிசிஐடி போலீசார் சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோரிடம் பாளையங்கோட்டை பெருமாள்புரம் என்ஜிஓ காலனியில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி அலுவலகத்தில் வைத்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக 19 மணி நேரத்தை தாண்டி தற்பொழுது வரை சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சிபிசிஐடி போலீசார் வழக்கில் முக்கிய விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய சிபிசிஐடி எஸ்பி ஜவஹரும் இன்று காலை chennai யிலிருந்து நெல்லைக்கு வந்து தனது விசாரணையை தொடங்கியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த சம்பவத்தை குறித்து நேரில் விளக்கம் அளிக்க கேட்டுக்கொண்ட சிபிசிஐடி போலீசார் முக்கிய குற்றவாளியான சுர்ஜித்தை பாளையங்கோட்டை கேடிஎஸ் நகரில் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் நேரடியாக அழைத்து வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்போடு நேரடியாக அழைத்து வந்து எவ்வாறு கவினை கொலை செய்தார், அது மட்டும் இல்லாமல் கொலை செய்ய பயன்படுத்திய ஆயுதம் எங்கிருந்து வாங்கப்பட்டது, அவர் பயன்படுத்திய இருசக்கர வாகனம் யாருடையது போன்ற பல்வேறு கோணங்கள்ல தீவிரமான விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் கேடிஎஸ் நகர் அருகே இருக்கக்கூடிய கவினின் காதலியான சுபாசினி வேலை பார்த்து வந்த அந்த வேதா சித்த மருத்துவ மையம் அருகே இந்த விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. சிபிசிஐடி அலுவலகத்திலிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்போடு நெல்லை மாவட்டம் கேடிஎஸ் நகருக்கு அழைத்து வந்து சம்பவ இடத்தில் போலீசார் ஒரு தீவிர விசாரணை மேற்கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பவம் நடந்த அன்று யார் யாருடனெல்லாம் கவின் பேசியிருந்தார், அது மட்டுமல்ல சுர்ஜித் யார் யாருக்கெல்லாம் பேசியிருந்தார் போன்ற பல்வேறு கோணங்கள்ல சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வரக்கூடிய சூழல்ல நாளை மாலை 6 மணி வரையிலும் நீதிமன்றம் கொடுத்த கெடு இருப்பதால் நாளை மாலை 6 மணிக்குள் இந்த வழக்கை அடுத்த கட்ட விசாரணைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. நாளை மாலை 6 மணிக்கு மீண்டும் சுர்ஜித்தை நெல்லை மாவட்ட தீண்டாமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்கிறாங்க. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் QR code அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.